Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு டீ கடை போண்டா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்கலாங்க. மேலே நல்லா கிரிப்ஸியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தயிர் தாங்க. அது கூடவே பாருங்கள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்து அடித்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் ஒரு கப் மைதா சேர்த்துருக்கேன். அதாவது 150 கிராம் மைதா எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 1/4 கப் ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இந்த தயிரோடு பாருங்கள், மைதா ரவை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடித்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஒரு கொஞ்சமாக சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இது 2 மணி நேரம் நல்லா புளிச்சு வரணுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி விட்டு நம்ம இதுக்காக வெயிட் பண்ணலாம். நல்லா பஞ்சு போல் மாவு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ தட்டு போட்டு மூடி விட்டு நாம் 2 மணி நேரம் இதுக்கு புளிக்க விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. மாவு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா மாவும் பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கைப்பிடி கொத்தமல்லி, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அரை துண்டு இஞ்சி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் பாருங்கள், 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு பார்த்து நாம் இதை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த மாவில் வந்து இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் விஸ்கு வச்சு நல்லா இதை சாஃப்டாக அடித்து விட்டுக்கோங்க. இந்த பச்சரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த போண்டா செய்கிறச்ச மேலே நல்லா ருசியாக இருக்குங்க, உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நாம் கடைசியில் வந்துட்டு இந்த மாவை வந்து ரெடி பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நமக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் வந்து மிதமான தீயில வந்து சூடியாகிட்டு இருக்குது. இப்போ நமக்கு போண்டா எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஒவ்வொரு தடவை போண்டா எடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா சூப்பராக இருக்கும். போண்டா போட்டதுக்கப்புறமா உடனே நம்ம கரண்டி விட்டு திருப்பக்கூடாதுங்க. கொஞ்சம் நேரம் வந்து நல்லா எண்ணெயில் காயிட்டும். நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம முதல்ல திருப்பி விட்டுக்கலாம். இந்த போண்டா பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரப்போ நீ செஞ்சு கொடுக்கலாம். இல்லை சாயங்காலம் டீயை வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லா டிஃபன் வகைகளுக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பாருங்கள், நான் இப்போ திருப்பி விட்டுட்டேன் பாருங்கள். போண்டா சைஸு நல்லா உப்பி வந்திருக்கு. நமக்கு அந்த 2 மணி நேரம் நல்லா ஊறி வந்தது இல்லையா, அதுக்காக போண்டா நல்லா உப்பி வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் 2 மணி நேரம் புளிக்க விட்டிங்கன்னா போண்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி பாருங்கள், நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மிதமான சூட்டை வச்சு நீங்கள் போண்டா போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 பேட்சை போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த போண்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை கார சட்னி, இல்லை அது கூட பார்த்தீங்கன்னா சாம்பார். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டீ கடை போண்டா சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நான் எடுத்து உங்களை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே ரொம்ப சாஃப்டாக, மேலே ரொம்ப கிரிப்ஸியாக இருக்குங்க. அப்படியே சுட சுட எடுத்து ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. அது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுங்க. சாயங்கால டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே வந்து சேரும்.